இதற்கு பிறகு பலஸ்தீனிய போராளிகள் எவ்வாறான முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள்? இரண்டாம் கட்டத்தினை எப்போது ஆரம்பிக்கப் போகின்றார்கள்? காசாவின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகளின் உண்மையான நிலைமை தொடர்பாக ஆய்வுகளை வெளியிட்ட அல் ஜசீரா ஊடகத்தின் இராணுவ ஆய்வாளர். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் புதிய குடியேற்றங்களையும் இலக்கு வைக்கப் போகும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். ஈராக்கிய இராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்து தாக்குதல்களை வீரியப்படுத்திய யமன் ஹவுதி இராணுவத்தினர். டொனால்ட் ட்ரம்பினுடைய படுகொலை முயற்சிக்கு பின்னால் ஈரானிய தரப்பினர் இருக்கின்றார்களா? நேற்றைய தினம் ஓமான் நாட்டினுடைய பள்ளிவாயல் ஒன்றில் பயங்கரவாத தாக்குதல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பயங்கரவாத தாக்குதலினால் பள்ளிவாயலில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்த முப்பதுக்கும் அதிகமானோர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதே போன்று ஓமான் நாட்டினுடைய ஐந்து பாதுகாப்பு படை அதிகாரிகளும் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பயங்கரவாத தாக்குதலில் இருபதுக்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளார்கள். அத்தோடு இந்த பள்ளிவாயலை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு I S I S பயங்கரவாதிகள் பொறுப்பேற்றுள்ளார்கள். மேலும் குறித்த பள்ளிவாயலானது ஷியா முஸ்லிம்கள் பயன்படுத்தக்கூடிய பள்ளிவாயலாகும். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு வலுவடைய வேண்டும் என்பதற்காகவே மீண்டும் ஷியா முஸ்லிம் மற்றும் சுன்னி முஸ்லிம்களுக்கு இடையிலான பிரச்சனையை தூண்டி விடுவதற்கு அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. கடந்த ஆண்டை விட இந்த வருடம் I S I S பயங்கரவாதிகளுடைய பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்திருப்பதாகவும் மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். எனவே பிராந்தியத்திலே ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினை வலுவடைய செய்வதற்காக ஷியா மற்றும் சுன்னி முஸ்லிம்களுக்கு இடையிலான பிரச்சனையை தூண்டி விடுவதற்காக மேலும் பிராந்தியத்தினுடைய சமநிலையை குழப்புவதற்காகவும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் இவ்வாறு I S I S பயங்கரவாதிகளை பயன்படுத்தி தாக்குதல்களையும் அதிகரித்துள்ளன. இந்த பயங்கரவாத தாக்குதல் திட்டங்களுடைய பட்டியலில் தான் தற்போது ஓமான் நாட்டிலும் இந்த பயங்கரவாத தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த I S I S பயங்கரவாதிகளுக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் அனைவருக்கும் தெரிந்த விடயமாகும். இவை தொடர்பாக முன்னைய காணொலிகளில் நான் பல விடயங்களை குறிப்பிட்டுள்ளேன். அத்தோடு இந்த I S I S பயங்கரவாதிகளுடைய வளர்ச்சிக்கு சில அமெரிக்க அடிமை அரபு நாடுகளும் உதவியாக இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக I S I S பயங்கரவாதிகளுடைய உருவாக்கத்தில் ஜோர்டான் நாட்டினுடைய உளவுத்துறையினரும் சம்பந்தப்பட்டுள்ளார்கள். அத்தோடு I S I S பயங்கரவாதிகளுடைய புதிய கிளையானது ஜோர்டான் நாட்டிலே உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் இன்றைய தினம் I S I S பயங்கரவாதிகள் அறிவித்துள்ளார்கள். அமெரிக்க ஆக்கிரமிப்பினாலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினாலும் மறைமுகமாக மத்திய கிழக்கிலே உருவாக்கப்பட்ட இந்த I S I S பயங்கரவாதிகள் முழுமையாக அழிக்கப்பட வேண்டும். I S I S பயங்கரவாதிகள் வேரோடு பிடுங்கி எறியப்பட வேண்டும். ஆனால் சில அடிமை அரபு நாடுகள் இந்த I S I S பயங்கரவாதிகளை மறைமுகமாக வளர்க்கின்றார்கள். அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாகவும் I S I S பயங்கரவாதிகளை மறைமுகமாக வளர்க்கின்றார்கள்.
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. டொனால்ட் ட்ரம்பை படுகொலை செய்வதற்காக இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. மேலும் இந்த படுகொலை முயற்சி தொடர்பாக பல ஊடகங்களிலே நீங்கள் பல செய்திகளை அறிந்திருப்பீர்கள். அதனால் மீண்டும் இவை தொடர்பான சில விடயங்களை குறிப்பிட்டு உங்களுடைய நேரத்தினை நான் வீணடிக்க விரும்பவில்லை. அத்தோடு இன்றைய தினம் டொனால்ட் ட்ரம்பினுடைய படுகொலை முயற்சி தொடர்பாக சில சர்ச்சைகளும் எழுந்துள்ளன. அதாவது டொனால்ட் ட்ரம்பினை படுகொலை செய்வதற்கு ஈரானிய தரப்பினர் சதித்திட்டங்களை மேற்கொண்டுள்ளார்கள் என்பது பற்றிய தகவல்கள் அமெரிக்க உளவுத்துறையினருக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக சி என் என் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. இவ்வாறு சி என் என் ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையின் மூலமாகத்தான் புதிய சர்ச்சை ஒன்றும் எழுப்பப்பட்டுள்ளது. அதே நேரம் சி என் என் ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்களை ஈரானிய தரப்பினர் முழுமையாக மறுத்துள்ளார்கள். மேலும் ஐநாவுக்கான ஈரானினுடைய பிரதிநிதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரான் மீது முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை மற்றும் இந்த குற்றச்சாட்டுக்கள் தீங்கிழைக்கக்கூடியவையாகும். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் கண்ணோட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு குற்றவாளியாகும். அவர் எங்களுடைய ஜெனரல் சுலைமானியை படுகொலை செய்வதற்கு உத்தரவிட்டிருந்தார். மேலும் எங்களுடைய ஜெனரல் சுலைமானியினுடைய படுகொலைக்கு பின்னால் டொனால்ட் ட்ரம்ப் தான் இருக்கின்றார். இதனால் ட்ரம்புக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டு அவர் தண்டிக்கப்பட வேண்டும். எப்போதும் டொனால்ட் ட்ரம்பினை நீதிக்கு முன்னால் நிறுத்தக்கூடிய வேலை திட்டங்களையே ஈரானிய தரப்பினர் மேற்கொள்வார்கள் என்றும் ஈரானினுடைய பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் குறித்த குற்றச்சாட்டினை முழுமையாக நிராகரித்துள்ளார். நாங்கள் இஸ்ரேலை போன்று சிறிய குண்டுகளை வீச மாட்டோம், ஈரானை தாக்குவதாக இருந்தால் மிகவும் கடுமையாகவே தாக்குவோம் என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளர் ஜே டி வான்ஸ் நேற்றைக்கு முன்தினம் தெரிவித்திருந்தார். இப்படியான நிலைமையில் தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய படுகொலை முயற்சிக்கு பின்னால் ஈரான் இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கு முன்பே ஈரானுக்கு எதிரான பிரச்சாரங்களை ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாகவும் ஈரானுக்கு எதிராகவும் பலஸ்தீனியர்களுக்கு எதிராகவும் பிரச்சாரங்களை ஆரம்பித்து விட்டார்கள். அத்தோடு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் களத்திலே டொனால்ட் ட்ரம்பினை வெற்றி பெறச் செய்வதற்காக நெட்டன்யாஹூ திரைக்கு பின்னால் எல்லா விதமான வேலை திட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார் என்றும் டொனால்ட் ட்ரம்பினை வெற்றி பெறச் செய்வதற்காக நெட்டன்யாஹூ எல்லா சதி திட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார் என்றும் சில அமெரிக்க ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். எப்படியாவது டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், ஈரானுக்கு எதிரான முழுநீள போரொன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும், அதன் மூலமாக காசாவின் யுத்த களத்தினையும் வெற்றி கொள்ள வேண்டும், மேலும் தன்னுடைய பதவியையும் கௌரவத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்பதே நெட்டன்யாகுவின் திட்டமாகும். இவை தொடர்பாக நேற்றைய காணொலியிலும் நான் சில முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருந்தேன். எனவே இந்த திட்டங்களுக்கு அமைவாகத்தான் தற்போது அனைத்து விதமான சூழ்ச்சிகளும் காய் நகர்த்தல்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் விசேட உரையொன்றினை முன்வைத்துள்ளார். அவருடைய உரையின் சுருக்கத்தினை மாத்திரம் இங்கு குறிப்பிடுகின்றேன். முதன் முறையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய இக்கட்டான நாட்களை கடந்து செல்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தனது இராணுவம், பாதுகாப்பு அமைப்புகள், அரசாங்கம், அரசியல் கட்சிகள், மக்களுடைய இடம்பெயர்வு, மக்களின் நம்பிக்கை மற்றும் உலகத்தினுடைய பார்வை ஆகியவற்றிற்குள் தனது இலக்குகளை அடைய முடியாமல் சிக்கி தவிக்கின்றது.
எந்த விதமான இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாமல், முடிவுகளை எடுக்க முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிக்கி தவிக்கின்றது. காசாவின் யுத்த களத்திலே பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்டு வரும் உறுதியான சண்டையின் விளைவாகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இவ்வாறு எல்லா விதமான இலக்குகளையும் அடைய முடியாமல் சிக்கி தவிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி போர் தாங்கிகளுடைய பற்றாக்குறையையும் ஒப்புக்கொண்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி யுத்த களத்திலே பயன்படுத்தக்கூடிய மெர்காவா போர் தாங்கி வாகனங்கள் மற்றும் ஏனைய போர் வாகனங்களுடைய பற்றாக்குறையை தற்போது வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் இந்த போர் தாங்கி வாகனங்களுடைய பற்றாக்குறையினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் முழுமையாக சிக்கிக் கொண்டுள்ளது. அதே நேரம் உங்களுடைய போர் தாங்கிகள் தெற்கு லெபனான் பிரதேசத்திற்குள்ளே நுழைந்தால் போர் தாங்கிகளுடைய பற்றாக்குறை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் தெற்கு லெபனான் பிரதேசத்திற்குள்ளே நுழைந்ததும் உங்களுடைய தாங்கிகள் எதுவுமே மிஞ்சாது. லெபனானுக்குள்ளே நுழையக்கூடிய எல்லா போர் தாங்கிகளையும் இறைவனின் உதவியுடன் நாங்கள் முழுமையாக அழித்து விடுவோம். அத்தோடு gaza மீதும் லெபனான் மீதும் அதன் மக்கள் மீதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்கள் நிறுத்தப்படும் வரை நாங்கள் எங்களுடைய தாக்குதல்களை நிறுத்தப் போவதில்லை. gaza மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தாக்குதல்கள் நிலைத்திருக்கும் வரை எங்களுடைய ஆதரவு முன்னணி தாக்குதல்களை தொடரும் என்பதனை முஹர்ரம் பத்தாம் நாளிலே நான் மீண்டும் உங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றேன். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தால் நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே இருக்கக்கூடிய புதிய குடியேற்றங்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை அதிகப்படுத்துவோம். இதுவரை நாங்கள் தாக்காத பிரதேசங்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை அதிகப்படுத்துவோம். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதலினால் எங்களுடைய கிராமங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. எங்களுடைய கிராமங்களில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் நாங்கள் இவற்றினை முன்பு இருந்ததை விட அழகாக கட்டியெழுப்புவோம். அத்தோடு நாங்கள் வெற்றிகளை அடையும் பாதையில் தொடர்கின்றோம். அதே போன்று நாங்கள் மரணத்திற்கு பயப்படுவதில்லை. அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் மரணத்தை கொண்டு நம்மை பயமுறுத்த முயற்சி செய்கின்றார்கள். அவர்கள் ஒரு விடயத்தினை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு பொழுதும் போருக்கு அஞ்சாத மக்களாகும் என்றும் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் தெரிவித்துள்ளார். இவ்வாறு சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த எச்சரிக்கை செய்தியை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒரு பதற்றமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் தாக்கப்படாத பிரதேசங்களையும் இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்கப் போவதாக ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு மிகப்பெரிய சவாலாகவும் அமைந்துள்ளது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அதே நேரம் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய எச்சரிக்கைக்கு நாங்கள் பயப்படப் போவதில்லை என்றும் வழமை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வடக்கு தளபதி வீராப்பான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். ஆனால் இவ்வாறு வீராப்பான கருத்துக்களை வெளியிடக்கூடிய அவருக்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதல்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. கடந்த பத்து மாதமாக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றையும் ஆரம்பிக்க முடியவில்லை. எனவே இதற்கு பிறகு தெற்கு லெபனான் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை தொடரும் சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் புதிய நகரங்களையும் இலக்கு வைத்து குடியேற்ற பிரதேசங்களையும் இலக்கு வைத்து உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தெற்கு லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து மேற்கொண்ட வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடி வழங்கும் முகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கிரியத் ஷமோனா பிரதேசத்திலே இருக்கக்கூடிய கலீசா கிராமத்தினை இலக்கு வைத்தும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் முப்பதிற்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் மூன்று நிலத்திருடர்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன.
இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் பெய்ட் ஹிலால் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் நான்கிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் படுகாயமடைந்தும் கொல்லப்பட்டும் இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அதே போன்று மேற்கு கலிலே மற்றும் மேல் கலிலே பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய நான்கு புள்ளிகளை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வேட்டையாடப்பட்டுள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து செங்கடல் பிரதேசத்திலே யெமன் ஹவுதி ராணுவத்தினர் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். செங்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய அமெரிக்காவின் சரக்கு கப்பல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களையும் இலக்கு வைத்து உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக யெமன் ஹவுதி ராணுவத்தினர் சியோஸ் லயன் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து மேற்கொண்ட தரமான தாக்குதல் தொடர்பான காணொலிகளை வெளியிட்டுள்ளார்கள். மேலும் அந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு இந்த தாக்குதலுக்குள்ளான குறித்த கப்பலானது தற்போது மூழ்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் யெமனுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. மேலும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் வெளியிட்டிருக்கக்கூடிய குறித்த காணொலியில் சரக்கு கப்பல் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதனையும் உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து யெமன் ஹவுதி ராணுவத்தினர் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் தாக்குதல்களை வீரியப்படுத்துவதற்காக ஈராக் நாட்டினுடைய தலைநகரில் புதிய ஒருங்கிணைப்பு நிலையம் ஒன்றினை அமைத்திருந்தார்கள். இதன் மூலமாக ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்து தாக்குதல்களுடைய வீரியத்தை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி செய்திருந்தார்கள். எனவே தற்போது ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் ஈராக்கிலே இருக்கக்கூடிய அமெரிக்காவின் ஐன் அல் அசத் விமான தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான இரண்டு ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு மேலாக ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் ஈராக்கிலும் சிரியாவிலும் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களை இலக்கு வைத்து எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ளவில்லை. ஆனால் தற்போது மீண்டும் அமெரிக்க ராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாகவே நேற்றிரவு இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினரும் யெமன் ஹவுதி ராணுவத்தினரும் ஒன்றிணைந்து ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மூன்று மிக முக்கியமான தளங்களை இலக்கு வைத்தே இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளார்கள். அடுத்து இன்று அதிகாலையும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலங்களுக்கும் அதிகமாக யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படையினருக்கும் அமெரிக்க கடற்படையினருக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்றிருப்பதாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இனப்படுகொலை பயங்கரவாதி நெட்டன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சருக்கும் இடையில் பதற்ற நிலைமையானது உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. இதற்கமைவாக இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் பணைய கைதிகளுடைய பரிமாற்ற ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படாவிட்டால் இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய தலையெழுத்து தீர்மானிக்கப்பட்டுவிடும். இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படாவிட்டால் இஸ்ரேலிய பணைய கைதிகளை காப்பாற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டுவிடும். தற்போது ஹமாசுடன் ஒப்பந்தத்தினை எட்டுவதற்கான நிலைமைகள் முதிர்ச்சி அடைந்துள்ளன.
ஹமாசுடனான ஒப்பந்தத்தை முடிப்பதற்கான காலம் இறுதி கட்டத்தினை அடைந்துள்ளது. ஆனால் நெட்டன்யாகு இந்த ஒப்பந்தத்திற்கு எதிராக சிரமங்களை அதிகரித்து வருகின்றார். நெட்டன்யாகுவின் கூட்டணி உறுப்பினர்களான பென்குவிரையும் ஸ்மொட்ரிச்சையும் இழக்காமல் இருப்பதற்கு நெட்டன்யாகு இந்த பேச்சுவார்த்தைகளுடைய திட்டத்தினை நிராகரித்து வருகின்றார். மேலும் இந்த ஒப்பந்தம் எட்டப்படுவதனை நெட்டன்யாகு கடினமாக்கி வருகின்றார் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சரை பதவியிலிருந்து நீக்குவதற்காக நெட்டன்யாகுவும் பென்குவிரும் ஸ்மொட்ரிச்சும் எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். அடுத்து நெட்டன்யாகு காசாவிலே மூன்றாம் கட்ட தாக்குதல்களையும் ஆரம்பித்துள்ளார். வான்வழி தாக்குதல்கள் மூலமாக பலஸ்தீனிய மக்களுக்கான அழுத்தங்களை வழங்குவதுதான் நெட்டன்யாகுனுடைய இந்த மூன்றாம் கட்டத்தினுடைய திட்டமாகும். எனவே இவற்றிற்கு அமைவாகவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் gaza முழுவதும் முக்கியமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மத்திய காசாவினுடைய நுஷத் முகாம் பிரதேசத்திலும், வடக்கு காசாவினுடைய அல் ரிமால் மற்றும் அல் ஷாதி முகாம் பிரதேசத்திலும், தெற்கு காசாவினுடைய கான் யூனுஸ் பிரதேசங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எட்டிற்கும் அதிகமான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த இனப்படுகொலை தாக்குதல்களினால் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் அறுபத்தி இரண்டிற்கும் அதிகமான பலஸ்தீனிய பொதுமக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் நூற்றி எட்டிற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza முழுவதும் பட்டினியின் வீரியத்தையும் அதிகரித்துள்ளது. மேலும் இவற்றின் மூலமாக பலஸ்தீனிய மக்களுக்கு மிகப்பெரிய அழுத்தம் ஒன்றினை வழங்குவதற்கே நெட்டன்யாகு இந்த திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார். அத்தோடு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளும் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வருகின்றன. கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய உளவு தகவல்களுக்கு அமைவாக அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் வரையில் இந்த பேச்சுவார்த்தைகளை நெட்டன்யாகு இழுத்தடிப்பு செய்வார். அதற்கு பிறகும் தன்னுடைய பதவியினை பாதுகாத்துக் கொள்வதற்காக நெட்டன்யாகு காசாவிலே யுத்தத்தினை தொடர்வதற்கே விரும்புவார். எனவே தற்போது காசாவின் யுத்த களத்தில் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய போராளி குழுக்களும் என்ன செய்ய போகின்றார்கள் என்கின்ற கேள்வி எழுப்பப்படுகின்றது. பலஸ்தீனிய இராணுவத்தினரும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் மற்றும் ஏனைய குழுக்களும் இரண்டாம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பிப்பார்களா என்கின்ற கேள்விகளும் எழுப்பப்படுகின்றது. தற்போது இருக்கக்கூடிய நிலைமைகளுக்கு அமைவாக ஒன்று காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஹமாஸினுடைய நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அடிபணிந்து காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும். அல்லது பலஸ்தீனிய இராணுவத்தினரும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் ஏனைய முனைகளும் ஒன்றிணைந்து இரண்டாம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பிக்க வேண்டும். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை முழுமையாக வீழ்ச்சியடைய செய்வதற்கான இரண்டாம் கட்டத்தினை ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் இந்த இரண்டாம் கட்டமானது லெபனானுக்கு எதிரான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் முழுநீள போருடன் சம்பந்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் தான் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் ஏனைய முனைகளும் இரண்டாம் கட்டத்தினை ஆரம்பிப்பார்கள். பலஸ்தீனிய இராணுவத்தினரும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் இரண்டாம் கட்டத்தினை முந்திக் கொண்டு ஆரம்பிக்கவும் முடியாது. அவ்வாறு ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் சமன்பாடுகள் பிழையாக மாறிவிடும். எனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனான் தொடர்பாக எடுக்கக்கூடிய முடிவை தொடர்ந்துதான் பலஸ்தீனிய இராணுவத்தின் ஹிஸ்புல்லா இராணுவத்தின் இரண்டாம் கட்டம் தீர்மானிக்கப்படும். அல் ஜசீரா ஊடகத்தினுடைய இராணுவ ஆய்வாளர் அல் துவைரி அவர்கள் இன்றைய தினம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஆக்கிரமிப்பினுடைய அனைத்து விதமான ஆயுத உதவிகளும் பண உதவிகளும் இல்லாவிட்டால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மூன்றே மாதங்களில் இந்த போரிலிருந்து பின்வாங்கியிருக்கும். மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுடைய பற்றாக்குறை காரணமாகவும் ட்ரூப்ஸ் கேரியர் வாகனங்களுடைய பற்றாக்குறை காரணமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மூன்றே மாதத்திற்குள் போரிலிருந்து முழுமையாக பின்வாங்கியிருக்கும். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போகின்றது என்கின்ற விடயம் ஒரு மிகைப்படுத்தப்பட்ட விடயமாகும். என்னுடைய ஆய்வின்படி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றன. ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான எந்தவிதமான திறன்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திடம் தற்போது இல்லை. காசாவின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை நடைப்பிணமாக மாற்றிவிட்டார்கள். அத்தோடு கடந்த இருநூற்றி எண்பத்தி ஐந்து நாட்களாக பலஸ்தீனிய போராளிகளை நான் பின்தொடர்ந்து வருகின்றேன். காசாவினுடைய யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு தாக்குதல்களையும் நான் உற்று நோக்கி வருகின்றேன். மேலும் அவர்களுடைய புதிய யுத்த தந்திரங்களையும் நான் ஆய்வு செய்து வருகின்றேன். இதன் அடிப்படையில் கடந்த இருநூற்றி எண்பத்தி ஐந்து நாட்களாக காசாவின் யுத்த களத்திலே பலஸ்தீனிய போராளிகள் சோர்வடையவே இல்லை. அவர்களுடைய செயல்பாட்டு திறன்களும் குறைவடையவில்லை. மேலும் அவர்கள் முன்பிருந்ததை விட தற்போது வீரியமாக இருக்கின்றார்கள் என்றும் அல் ஜசீரா ஊடகத்தினுடைய இராணுவ ஆய்வாளர் அல் துவைரி அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் ரஃபானுடைய தெற்கு பிரதேசத்தில் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் யப்னா முகாமின் தெற்கு பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தாளங்களுக்குள் மாத்திரம் பதினைந்திற்கும் அதிகமான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் விளைவாக இரண்டு ஜீப் வண்டிகள் சிதைக்கப்பட்டுள்ளன. மேலும் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் யப்னா தெற்கு பிரதேசத்திலே கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசங்களில் இரண்டிற்கும் அதிகமான கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல்-அக்ஸா படையினர் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அல் ஷவுகா பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று அல்கசாம் படையினர் ரஃபா நகருக்கு அருகாமையில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அல் மஷூரூக் பிரதேசத்திலே யாசின் ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று அபு அலி முஸ்தபா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து அல் டனூர் பிரதேசத்திலே கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கூட்டு தாக்குதலின் மூலமாக இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே வீடொன்றிலே ஒரு தரமான பொறி ஒன்றினையும் வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட பொறியியல் துறையை சேர்ந்த படையொன்று வசமாக சிக்கியுள்ளது. மேலும் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு குறித்த படையிலே இருக்கக்கூடிய பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள், அதாவது நேற்றைக்கு முன்தினம் மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பன்னிரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு ஜீப் வண்டிகளையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். மேலும் நாற்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை வேட்டையாடியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் முப்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.